தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே. நாலாம் இடத்தில் வக்ர குரு தரும் யோக பலன்கள் உதாரண ஜாதகத்துடன் இந்த பதிவில் காணலாம். ஜென்ம லக்கணத்திற்கு நாலாம் பாவகத்தில் குரு வக்ரம் பெற்று நின்றால் தாயின் உறவு பாதிக்கப்படும். சந்திரனும் பாதிக்கப்பட்டிருந்தால் தாயாரை இளமையில் இழக்கும் நிலை ஏற்படும். 10ஆம் அதிபதியும் பாதிக்கப்பட்டிருந்தால் சொந்த தொழில் செய்வதை விட ஒருவரிடம் பணியாற்றுவதே நன்மை தரும். நிலம், தண்ணீர் போன்றவற்றில் நன்மை பெற இயலாது. குடும்ப வாழ்க்கையிலும் நிம்மதி இருக்காது. வீண் செலவுகளை தரும். பெற்றோருடன் கருத்து வேறுபாடு ஏற்படும். செவ்வாயும் சம்பந்தம் ஏற்படுமானால் நெருப்பால் ஆபத்து ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. புதனுடன் நான்காம் அதிபதியும் சம்பந்தம் பெற்றால் பூர்வீக அசையாத சொத்துகளால் கோர்ட்டில் வழக்குகள் ஏற்பட்டு வீண் செலவுகளும் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. உறவினர்களால் பகையும் வீண் செலவுகளும் ஏற்படும். பிறரை நம்பி வாழ்க்கை நடத்தும் நிலையை தந்துவிடும். இறுதி வரை பிறரின் உதவி தேவைப்படும். உதாரண ஜாதகம். திபெத் நாட்டின் மடாதிபதி தலாய் லாமா அவர்களின் ஜாதகத்தை ஆராய்ச்சி செய்வோம். கடக லக்னம். லக்னத்தில் சுக்கிரன், கேது, சந்திரன், கன்னியில் செவ்வாய், துலாத்தில் குரு வக்ரம், மகரத்தில் ராகு, கும்பத்தில் சனி, ரிஷபத்தில் சூரியன், மிதுனத்தில் புத பகவான். கடக லக்கணம், கடக ராசியில் பிறந்துள்ளார். லக்கணத்திற்கு இரண்டாம் அதிபதி சூரிய பகவான் 11இல் பகை பெற்று நிற்கிறார். ஆறுக்குடைய குரு பகவான் 4இல் வக்ரம் பெற்று ஜீவனஸ்தானத்தை பார்க்கிறார். சனியும் செவ்வாயும் சேர்ந்து ஜீவனஸ்தானத்தை பார்த்ததால் மடாலய தலைமை பதவியிலிருந்து விலகி இந்தியாவில் தஞ்சம் புகுந்தார். இதற்கு காரணம் மாசே துங் திபெத் மீது படையெடுத்து திபெத் நாட்டை கைப்பற்றி கொண்டார். ஆறாம் அதிபதி நாளில் வக்ரம் பெற்றால் பதவி விட்டு தானே விலகல். ஜீவனபதா கும்பம், அதன் அதிபதி சனி பகவான் ஆட்சி பெற்று 1989ஆம் ஆண்டு அமைதிக்கான நோபல் பரிசையும் பெற்றார்.
நாலாம் இடத்தில் குரு பகவான் நின்றால் என்ன விதமான யோக பலன்களை தருவார் என்பதை காணலாம். ஜன்ம லக்கணத்திற்கு நான்காம் இடத்தில் குரு நிற்க பிறந்த ஜாதகன் பிற நாட்டின் அதிபதியாக விளங்குவான். உறவினர்கள் கூடியிருக்க வாழ்வான். தீர்காயுள் உடையவன். பலராலும் புகழப்படுபவன். செல்வம் வஞ்சனை உடையவன். நட்பு உடையவன். வித்தைகளை கற்று தேர்ந்தவன். உடல் ஆரோக்கியமானவன். நல்ல வீடு வாசல் போன்றவற்றை பெற்றவன். மன்னனாக விளங்குபவன். வாகனங்களை கொண்டவன். இனிமையாக பேசுவான். ஆள் அடிமை என பணியாளர்கள் மிகுந்திருக்க வாழ்பவன். நல்ல நண்பர்கள் பெற்றவன். ராஜயோகம் உடையவன். இசையில் மிகுந்த வல்லமை பெற்றவன் போன்ற பலன்களை சாதக சிந்தாமணியில் சொல்லப்பட்டிருக்கிறது. பொதுவாக ஜென்ம லக்கணத்திற்கு நாளில் குரு இருந்தால் குடும்பத்திற்கு தலைமை தாங்கும் தகுதி உடையவர். அரசாங்க கௌரவம் பெறுவான். தாயாரால் நன்மை உண்டு. நாலாம் பாவகம் தனுசு அல்லது மீனமாகவோ அல்லது கடகமாகவோ அமைந்தால் வாழ்க்கை வசதிகள் அனைத்தையும் அனுபவிக்கும் யோகமுடையவர்கள். பகைவர்கள் அஞ்சும் வீரமுடையவர்கள். இளமை காலம் வசதி மிகுந்ததாகவும் தாய் அன்பு நிறைந்ததாகவும் இருக்கும். உயர் பதவியில் அமரும் வாய்ப்பை தரும். நிலம், வீடு இவைகளால் நன்மை ஏற்படும். விவசாயத்தால், பண்ணைகளால், தோட்டங்கள், தோப்பு, எஸ்டேட் இவைகளால் நன்மை பெறுவார்கள். குரு நில ராசியை பார்த்தாலும் நீர் ராசியை பார்த்தாலும் அல்லது நாலாம் பாவகமாக அமைந்தாலும் நிலம் நீரால் நன்மையும் லாபமும் பெறுவார்கள். செவ்வாய் பார்வை ஏற்பட்டால் ரியல் எஸ்டேட் தொழில் லாபகமாக அமையும். நாளில் குரு சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டு ஏழில் சந்திரன் நின்றால் 30 வயதில் கண்டம் ஏற்படும். நாளில் குருவுடன் சுக்கிரன் சேர்ந்தால் கால்நடை, வாகனம், தோட்டம், விவசாயம், வித்தை, பெண்களால் தனமும் குணமும் அடைவான். நாளில் குரு மற்றும் சுக்கிரனுடன் நாலாம் அதிபதி சேர்க்கை ஏற்பட்டால் செல்வம் மற்றும் புகழ் உடையவர்கள். நாளில் குரு சுக்கிரன் நிற்க 11இல் சனி பகவான் நின்றால் பூர்ண ஆயுள். நாளில் குருவுடன் ராகு சேர்ந்தால் 23வது வயதில் தந்தைக்கு கண்டம் ஏற்படும்.
உதாரணஜாதகம். மேல்நாட்டைச் சேர்ந்த செக்ஸ் எழுத்தாளர் ஹவ்லக் எலிஸ் என்பவர் ஜாதகத்தை ஆராய்ச்சி செய்வோம். கும்ப லக்கணம், லக்கணத்தில் ராகு, மீனத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, கடகத்தில் சனி, சிம்மத்தில் கேது, தனுசில் சுக்கிரன், மகரத்தில் சூரியன் புதன் சந்திரன். கும்ப லக்கணம், மகர ராசியில் இவர் பிறந்துள்ளார். 2 மற்றும் 11 குடைய குரு பகவான் 4ஆம் வீட்டில் நிற்க, வீடு கொடுத்த சுக்கிரன் 11இல் இருந்ததால் வசதி வாய்ப்புகளை அனுபவிக்க யோகம் பெற்ற ஜாதகம். 3ஆம் அதிபதி 2இலும் 9ஆம் அதிபதி 11இலும் இருந்ததாலும் 6 7ஆம் அதிபதி சந்திரன் சூரியன் இணைந்து அமாவாசை யோகம் பெற்று அதன் அதிபதி சனியினால் பார்க்கப்பட்டதால் ராஜயோகம் தந்தது. 2 மற்றும் 11ஆம் அதிபதியின் பார்வை பெற்றதால் செல்வம் பெற்ற நிலையும் குறிக்கிறது. தனஸ்தானத்தில் 10ஆம் வீட்டு அதிபதி செவ்வாய் நின்றதால் மருத்துவ படிப்பு பெற்றார். சில காலம் மருத்துவ பயிற்சியும் செய்தார். 2ஆம் அதிபதி குரு பகவான் கேந்திரம் பெற்று 10ஆம் இடத்தை பார்த்ததால் தனக்கென ஒரு பாதை வகுத்து கொண்ட தத்துவவாதி. வீரியஸ்தானத்திற்கு அதிபதியான செவ்வாய் 2ஆம் வீட்டில் நின்று 5ஆம் பாவகத்தை பார்க்கிறார். செக்ஸ் கிரகம் என்று சொல்லப்படும் சுக்கிரனும் ஐந்தாம் வீட்டை பார்த்ததால் செக்ஸ் சம்பந்தமான நூல்கள் எழுதினார். 6, 7, 8ஆம் அதிபதிகள் 12இல் நின்றால் வழக்கு மன்றம் சென்று வாதாடிய நிலையை ஏற்பட்டது. ராகு கேது 1 7 சம்பந்தப்பட்டாலும் 12ஆம் பாவகத்தில் 6 8ஆம் அதிபதிகள் இருந்தாலும் காவல் நிலையம் வழக்கு மன்றம் செல்லும் நிலையை தரும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க தமிழ்.